மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் புணர்ச்சிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். சுடற்பொற்குன்றை தோளாமுத்தை வாழா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின்னும் சார மாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைப்பட்டு இருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தேன். ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்று எழுந்தா சிந்தை செய்து சிவனும் பெருமான் என்றே தீ ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விரும்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அள்ளுரு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லிக் கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் நிறைந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மா நிலம் முழுதும் நிகழப் பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மை எல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பழடே அடியே கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்ளீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனின் விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் அனைய கண்ணீர் அருவிப்பாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கற் போலும் திருமேனி திகழ நோக்கி சில சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. தாதாய் மூஏழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாம் மணியை என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாதம் போதாய்ந்தனைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானேயம் பரமாயென்று பாடி பாடி பணிந்து பத பூப்போதனைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே பொல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.